السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله والحمد لله والصلاة والسلام على أشرف رسل الله وعلى جميع عباد الله. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய உலமா பெருமக்களே, உமராக்களே, சங்கைக்குரிய சமுதாயத்தினுடைய முன்னோடிகளே, அருமை சகோதரர்களே, ஒரு திருமணம் எப்படி நடத்த வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு கட்டளையிட்டதோ அந்த சுன்னத்தான முறையில் இறை இல்லமான மஸ்ஜிதிலே அழகான முறையில் உலமாக்கள் உமராக்கள் கலந்து கொண்ட ஒரு திருமணத்தை முடித்து இங்கு நாம் அமர்ந்திருக்கின்றோம். பேச வேண்டிய கருத்துக்களையும் வாழ்த்துரைகளையும் சங்கைக்குரிய உலமாக்களும் மற்றவர்களும் தெளிவாக சொன்னார்கள். மணமகனுடைய நிர்பந்தத்தின் காரணமாக எதையாவது பேச வேண்டும் என்று அவர் சொன்னதின் காரணமாக இங்கே நான் இருக்கின்றேன். எனக்கு ஒரு கவிதை ஞாபகம் வந்தது. அஹ்சனு ஷைஇன் கதியரா இன்சானு வஜீஹத்துன் வபஅலுஹா இம்ரானு. அஹ்சனு ஷைஇன் கதியரா இன்சானு வஜீஹத்துன் வபஅலுஹா இம்ரானு. இன்று நாம் பார்க்கின்ற இந்த கூட்டத்திலேயே நமது உள்ளத்திலே நிறைந்து நிற்கின்ற இரண்டு நபர்கள், ஒன்று எங்களுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய இம்ரான் உலூமி அவர்கள், அவர்களுக்கு வாழ்க்கை துணையாக இறைவன் தேர்வு செய்திருக்கின்ற எங்கள் உலூமியினுடைய மகள் வஜீஹா அவர்கள். அந்த இரண்டு பேர்களும் கல்விலையும் கண்ணிலையும் அழகாக காட்சி தருகின்றது. அல்லாஹ் இந்த நல்ல காட்சியை இம்மையிலையும் மறுமையிலையும் வழங்கி அருள் புரிவானாக. ஒரு திருமண நிகழ்ச்சியிலே பெருமானார் அவர்கள் ஒரு மாப்பிள்ளைக்கு வாழ்த்து சொன்னார்கள். யுரீகல்லாஹு ஃபீஹா மா துஹிப்பு வ தஹ்தார் வ யுரீஹா ஃபீகா மா துஹிப்பு வ தஹ்தார். உன்னுடைய மனைவி உனக்கு வாழ்க்கை துணைவியாக வரக்கூடிய பெண் எப்படி இருக்க வேண்டும் என்று நீ விரும்புகின்றாயோ உன் விருப்பத்திற்குரிய பொருத்தமான மனைவியாக அவளை அல்லாஹ் ஆக்கி தருவானாக.
ஒரு மனைவி தனக்கு வருகின்ற கணவன் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ அப்படி இருவர்களுடைய விருப்பத்திற்கு ஒப்ப கணவனும் மனைவியும் அல்லாஹ் ஆக்கி தருவானாக, உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து தருவானாக என்று பெருமானார் துஆ செய்தார்களே, அந்த ரசூலுல்லாஹ்வுடைய துஆவையும் வாழ்த்துக்களையும் இந்த இருவர்களுக்கும் வழங்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.